Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்க அண்ணே கொஞ்சம் ஓரமா வந்துருங்கண்ணே, கொஞ்சம் ஓரமா வந்துருங்க. ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கௌரிப்பட்டி பொட்டல் பாய்ஸ் நண்பர்கள் பி சிவா நினைவாக, காரைக்குடி கண்ணன் நினைவாக செஞ்சை வீ பிரதர்ஸ் வீர தமிழச்சி தமிழரசி அவரது பாண்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகாமல் இருக்கின்ற வேலாயுதப்பட்டினம் ஸ்ரீ கருப்பர் துணையோடு SSK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலைநாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 தங்கமா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை காளையா? இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற எங்கள் அன்பு அண்ணன் பழையூர் சங்கர் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக நண்பர் அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை காளையா, ஒற்றை சிங்கமா, ஒன்பது தங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
9 காயர்களா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறும் உன்னை பின்தொடர
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள.
மேனியை சூடேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் விழுது கிளப்பி
மூளையை முறுக்கேற்றி என் திமிலுக்கு நீயே திமிர் என்று ஆடுகின்ற காளையா.
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காதல் மன்னன் கிருமுட்டு சூர்யா சார்பாக 1 2 145 சிறப்பு பரிசு.
இந்த வடமஞ்சியோட நிகழ்ச்சிக்கு சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற மண்ணின் மைந்தன் இலந்தமங்கலம் போஸ் அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வருக வருக என்று வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கிருமுட்டு சூர்யா சார்பாக 1 2 145 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா இல்லை 9 தங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நில நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி தீர்த்தால் சொந்தமன் வீரம் குறையார் என்பதற்கிணங்க
இழந்த மங்கலம் மண்ணுதான் எங்க ஊரு,
அந்த தவசி முத்தையா அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட ஒற்றை சிங்கமா.
திறன் கொண்ட
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். பனங்குடி கண்ணன் கால்முட்டு கால்முட்டு கண்ணன் நினைவுகளை உள்ள வாங்கனே.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பெண்கள் உலகையிட்டால் காலையும் சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் காடுபடி வீரர்கள் மாட்டையும் பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அள்ளி மலரெடுத்து
அசராமல் நான் தொடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரமன் குறையாது என்பதற்கு இணங்க
இழந்த மங்கள மண்ணுதா எங்க ஊரு, அந்த இழந்த மங்கள மண்ணிலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற தவசி முத்தையா அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட ஒற்றை சிங்கமா
இளங்கொண்ட 9 தங்கமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
ஐ தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஓட ஓட தேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாத வீரர்கள். நெஞ்சிருக்கும் தன் கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள். நிகருக்கு நிகர் நீயாக, நேருக்கு நேர் வேயாக. உடல் தட்டும் தேயாமல் சுற்ற, திடல் சத்தம் ஓயாமல் ஒழிக்க, வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்போம் வரலாற்று பெயர் சொல்ல என ஆடுகின்ற காளையா? இல்லை தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 கல்லூரி நண்பர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த விளையாடக்கூடிய அணிக்கு ஒரு தனி சிறப்பு ஒன்று. இது விளையாடி கொண்டிருக்கின்ற அனைத்து வீரர்களும் ஒரு ஆட்டக்காரர்கள் என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரிவிக்கும். சீட்டடி கைதட்டுங்க வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட 9 தங்கமா?
ஒற்றை சிங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி புகே சார்பாக காஞ்சிப்பட்டி தர்ம முனீஸ்வரனையோடு செல்வராஜ் முருகன் அவரது லிங்கா காளை. அந்த காலனை எதிர்கொள்வதற்காக பன்னங்குடி கால்முட்டு கண்ணன் குழு நினைவு குழு வீரர்கள் உள்ள வந்துருங்கனே.
அறிவிச்ச செகண்ட்ல உள்ள வந்திருக்க நேரம் இல்ல. ஆறு நிறைய மாடு இருக்கு.
சீட்டி அடிங்க, சீட்டி அடிங்க, கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் கிருமுட்டு சூர்யா சார்பாக 145 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
கௌரிப்பட்டி ஆட்ட நாயகன் சூர்யா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 145 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
9 தங்கமா?
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசை பெறுவதற்கு ஒற்றை காளையா,
ஓட விட்டு ரசிப்பது வஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு, விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு எனவரே நோக்கத்தோடு காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மண் மணக்குது,
இழந்தமங்கலம் மண்ணிலே காலையும் சிலிசிலிக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
சிலிசிலிக்கின்ற 9 வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா.
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா. அனைவருக்கு அடுத்த நிகழ்ச்சியாக செல்வராஜ் முருகன் லிங்கா காலை வாடிவாசலுக்கு அருகாமையில் வந்து கொண்டு வந்துருங்க. பனங்குட்டி கால்முட்டு கண்ணன் நினைவு குழு வீரர் வாடிவாசலுக்கு உள்ள வந்துருங்கப்பா. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, வாடுபடு வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி ஆட்ட நாயகன் தொடர் 20 காளைகளை அடக்கிய வீரர்
புது மாப்பிள்ளை
சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி காமோன் சூர்யா அவர்கள் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 145 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த 145 பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
9 தங்கமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுரை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக கௌரிப்பட்டி புது சார்பாக குறிஞ்சிப்பட்டி தர்மமுனீஸ்வரர் துணையோடு செல்வராஜ் முருகன் அவரது லிங்கா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பன்னங்குட்டி கால்முட்டு கண்ணன் நினைவு குழு வீரர்கள், அன்னை கண்ணன் நினைவு குழு வீரர்கள் தங்களது வீரர்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசலுக்கு உள்ள வந்திருக்காப்பா.
தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமை வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை நாங்கள் பேசக்கூடியதை தெல்ல தெளிவாக வெளியே நமது கொண்டிருக்கின்றார். சென்ற இடமெல்லாம் வெற்றி கொடி நாட்டு வர பைரோஸ் ஆடிய உரிமையாளருக்கு விழா குழு சார்பாக அனுமான வாழ்த்துக்கள். என்னையே கொஞ்சம் நேரத்தை கொலை போட்டியிலே.
சீக்கிரம் நீங்கள் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
எங்களது அழைப்பை ஏற்று இந்த வடமஞ்சூர் நிகழ்ச்சிக்கு சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு ஒத்தப்பட்டி இளைஞர்கள் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமையை சேர்த்திடவா.
நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒரு வாழையா 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
சிறப்பான காலையா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரமன் குறையாது என்பதற்கு இணங்க
மாங்காட்டு பட்டி மண்ணுதா எங்க ஊரு புதுவயல் முனியையா அருளால் ஆடுதுபாரு திருத்தேரு.
இலந்தமங்கலம் அரவிந்தன் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அநேக வருகின்ற பெண் பார்வை அன்பான வேண்டுகோள், மேடைக்கு வலது வரும் பெண்களுக்காகவும் மேடைக்கு இடது புறம் ஆண்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. அதனால் பெண்கள் மேடைக்கு வலது புறம் வருமாறு உங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை. அணி டீம் கால்முட்டு கண்ண நினைவுகள் வீரர்கள் வரையில்ல இல்லையா? அணி கொஞ்சம் விரைந்து வாங்கணே. பனங்குட்டி வீரர்கள் கொஞ்சம் விரைந்து வாங்க. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள். அண்ணே முருகன் காலை கொஞ்சம் விரைந்து வாங்க. வந்திருக்க வீரர்கள் கொஞ்சம் வருகிற பரிசு செய்து கொள்ளுங்கண்ணே. அண்ணே 10 மணிக்கு மேல் வர அணிக்கும் அனுமதி கிடையாது, முன்னாடியே சொல்லியாச்சு. தவறு பார்த்தா விழா கம்பி எப்ப மாறுபட்டாலும் ஆடிட்டு தானே போனோம். அப்புறம் அண்ணே எனக்கு ரவுண்டு போடுங்க, உனக்கு ரவுண்டு போடுங்க, பேச்சுங்க இடம் இல்ல. சீட்டியை கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது வரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, மேனியா ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
ஐயாதந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கிருமுட்டு சூர்யா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 145 சிறப்பு பரிசு.
எண்ணற்ற சிறந்த காளைகளின் திமிலை அடக்கிய கௌரிப்பட்டி காமோன் சூர்யா அவர்கள் ஒன்றல்ல இரண்டல்ல 145 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
காதல் மன்னன் சூர்யா சார்பாக 145 சிறப்பு பரிசு.
போன வருஷம் மலேசியா புகழ் சூர்யா. இந்த வருஷம்
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். லாஸ்ட் 4 மினிட்ஸ்.
கடைசி 4 நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாகை வாய்கோட்டை நாடு கௌரிப்பட்டி பொட்டல் பாய்ஸ் நண்பர்கள் டி சிவா சார்பாகவும் காரைக்குடி கண்ணன் நினைவாக செஞ்சை வீ.பிரதர்ஸ் வீர தமிழச்சி தமிழரசி அவரது பாண்டி காலை. அந்த காலையினை எப்படி அடக்கிய தீரும் ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் மாநகருக்கு அருகாமல் இருக்கின்ற வேலாயுத பட்டினம் கருப்பர் துணையோடு SSK நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
காலையும் சிறந்த காலை,
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டது கடைசி 3 நிமிடம். சீட்டி அணிகள் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா. எங்களது அழைப்பினை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை வர்ணனை செய்வதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்திலே தலை சிறந்த அணிகளாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை நகர் மண்ணை விட்டு வரைந்தாலும் மண்ணை விட்டு வரையாத பாப் துணையோடு SVG அஞ்சா படையினுடைய ஆட்ட நாயகர் அன்பு நண்பர் காளி சவரிகளை விழா குழுவின் சார்பாக வருக வருக நண்போடு அழைக்கப்படுகின்றார்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடங்கள்.
மாடு வந்துருச்சு. தன்னங்குடி கால்மட்டு கண்ணன் நினைவு குழு வரியிலாளி அணி. இந்த மாடு இந்த ரவுண்டு முடிவுக்கு வரலன்னா மாடு வெட்டின்னு வருச்சு. அரவிந்த், அந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செஞ்சுடுங்க. சீட்டடி கைதட்டுங்க, வீரர்கள் உற்சாக படுத்துங்க. காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்களது அழைப்பினை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை வர்ணனை செய்வதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற தமிழகத்தினுடைய தலை சிறந்த அணிகளாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை நகர் பாத்துணையோடு SVG Anjaan படையினுடைய ஆட்ட நாயகர் அன்பு சகோதரர் காளிஸ் அவர்கள் விழா குழு சார்பாக வருக வருக நண்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துவதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு ஒத்தப்பட்டி இளைஞர்கள் வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, கண்கள் முறைக்க, காது தெறிக்க, கால்கள் நாலு எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் கொட்டை கிளைக்க, தொடுவ நெஞ்ச பதற வைக்க. அனைவரும் பிரிச்சுக்கட்டும். காரைக்குடி செஞ்சை தமிழரசி அவரது பாண்டி காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பான ஒரு ஆட்டம்.